முத்துராம் சொன்னதே பெஸ்ட் ஐடியா, இப்படியே பண்ணலாம், ஒருத்தருக்கும் நோய் இல்லாத அப்படியே பாடி எடுத்துகிட்டு வந்துடலாம். கல்யாண சாப்பாடு சாப்பிட்ட 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் எல்லோரும் அவுட்டு.
பாடி தூக்கிறோம்
அதுக்குள்ளேயே எப்படியோ மாத்திரை முழுங்கி இருக்கிறவன் எப்படியோ ஒரு 2-3 மணி நேரம் இது இருப்பான். அதுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து காப்பாற்றிடலாம், நம்மளால் காப்பாற்றிடலாம்.
ஹாஸ்பிட்டல்.
அது என்னமோ நாமளும் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டோம். காப்பாற்றுறாங்களோ இல்லை அவங்களோட நம்மளும் எரிச்சிருவாங்களோ, இந்த போலீஸ்கார புத்தி தெரியாதுங்க. அப்போ எல்லாம் தெரியாது, போலீஸ்காரன்னா கடவுள்,
நம்ம ஃபோட்டோ பேப்பரில் வரும்,
பேப்பரில் வரும். ஆனால் இவர் மேலே நம்பிக்கை ரொம்ப வச்சுருந்தோமே, போலீஸெல்லாம் நம்பலாம். அப்படி ஒரு இப்போதான் நம்ம இவரெல்லாம் சரியில்லை போலீஸ்காரன் இப்போ தான் சொல்கிறோம்.
அப்போ ரொம்ப டிபார்ட்மெண்ட் மேலே ரொம்ப நம்பிக்கை,
ரொம்ப நம்பிக்கை,
அவங்க தான் இந்த நாட்டை காப்பாற்றுறவங்கிற மாதிரி
கடவுளா நாட்டை காப்பாற்றுறாங்க, இவனை இவரை நம்பலாம், நம்மளை ஒன்றும் பண்ண மாட்டாங்க, இவர் நம்மளை காப்பாற்றுறாங்கன்னு அந்த ஏமே இல்லை. இவர் நம்பி எப்படி நாங்கள் சாப்பிடணும், நம்மளுக்கு இந்த உம்புன்னு இது ஒன்றுமே புரியல, அப்போ யோசிக்கவே இல்லை.
யோசிக்கவே இல்லை.
அந்த சின்ன வயசு அது. அப்போ என்ன 18 20 அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
நம்ம பற்றி நம்ம குடும்பத்தை பற்றி ஒன்றுமே யோசனை இல்லை. ஃபஸ்ட்டு இது ஆப்ரேஷன் முடியணும், சரி இதெல்லாம் ஆச்சு, சரி அப்படியே பண்ணலான்னு 25க்கு நீங்கள் எல்லாமே ரெடி பண்ணி அதுக்கு முன்னாலே நாங்கள் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறோம், இது எங்கெல்லாம் பேக் பண்ணுறது என்னென்ன பண்ணுறோம் அதெல்லாம் ஐடியா சொல்கிறோம், அப்படியே பண்ணலான்னு மீட்டிங்கை கலந்துருச்சு, நீங்கள் நடுங்கன்னு அனுப்பிட்டாங்க. நான் வர்றோன்னு சரி ஆச்சு, நாங்களே வந்துட்டோம். ரொம்ப குசில் இருக்குது, என்னென்னா க்ளோஸ் ஆயிரும் இதெல்லாம், ரொம்ப கான்ஃபிடென்ட் என்னென்னா 5 நாள் 8 நாள் 10 நாள் இருக்குது க்ளோஸ் தானே.
இது மீட்டிங் நடக்கிறது என்ன தேதிங்க? பிப்ரவரி 17, 16.
இல்லை இல்லை, அதுக்கு முன்னாடி ஒரு 15க்கு ஒரு 5-6 நாள் பின்னாலே ஆச்சு.
ஆ
18க்கு இவர் வந்தாங்க, 17 18க்கு என்ன வந்தாங்க
ஆமாம், அதுக்கு ஒரு 4 நாள் முன்ன
முன்னால். சரி வந்து நம்ம மாமூலி இவனா இங்கே இருக்கிறானா என்னன்னு இவனு பார்த்துட்டு அவனு வர்றது போகிறது எல்லாமே அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருக்குது.
கண்டினியூ ஆகிட்டு இருக்காரு.
பார்த்துட்டு இப்படியே ஹோட்டல் பார்த்துட்டு இங்கே இருக்கிறோம். சரி ஒரு நாள் அப்படியே சடனாக நைட்டு ஒரு 8-9 மணிக்கு 8 8 9 8 8 8 மணிக்கு 9 மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க.
யார் வந்திருக்காங்க?
ஹரி கிருஷ்ணா ஷக்கீல் அகமது, SP Krishna Shakeel Ahmed, இவரெல்லாம் வந்திருக்கிறாங்க. இந்த வேனில் சுமார் பேர் வந்து ஒரு நாள் நான் பார்க்கல. அப்போது வந்துட்டு வந்த உடனே போலீஸ்காரனா ஒருத்தர் சிவண்ணான்னு ஒரு ஜீப் டிரைவர் இருந்தாங்க, அவர் அனுப்புனாங்க, போய் அவர் கூப்பிட்டு வான்னு. அஸ்ட்ல அதுக்குள்ளேயே அவன் நட்ராஜ் கடை மூடிட்டு அனூர் போயிட்டான்.
தங்கி இருக்கிறது அனூர்.
அனூர் அவனு ஃபோன் பண்ணிருக்காங்க, ரிங்காச்சு, அவன் எடுக்கலை. அதுக்கப்புறம் நான் என்ன இருக்கிறான்னு கூப்பிட்டு வாங்கன்னு. சரி என்ன வந்து கூப்பிட்டாங்க.
சார் வந்திருக்காங்க வாங்க. மாமூலி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனோம். போய் சார் வணக்கம் சார்னு சொல்லிவிட்டு, சார் என்ன சார், என்ன முத்துராமாவா இங்கே நட்ராஜ் இங்கே? நட்ராஜ் அன்னூருக்கு போயிருக்கேன் சார், வீட்டுக்கு போயிட்டேன் சார், கடை மூடிட்டு.
வீட்டுக்கு போயிட்டான்.
ஆமாம் நாகராஜ் இங்கே இருக்கிறேன். நாகராஜ் சார் அங்கே தினலி சத்தியமங்கத்தில் இருக்கிறேன் சார்.
ஊரில் இருப்பான்.
ஆஹா இப்போ போய் பார்க்கணுமே. எங்கே சார்? எப்போ எதுக்கு சார்?
யாரை பார்க்கணும்?
யார் பார்க்கணும்? இல்லை அவன் போய் நாகராஜை கூப்பிட்டு போய் யார் எங்கே எங்கே இருக்கிறாங்க அங்கே கேங்கு போய் பார்க்கணுமே நாங்கள். சார் எப்படி சார் எப்படி போகணும்? எந்த தகவலும் இல்லை, நாங்கள் ஒன்றுமே சொல்லவே இல்லையே. இல்லை பாம்பேக்கார வர்றாங்க அப்படி இப்படின்னு எதுவுமே சொல்லி, எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. இப்போ போய் இப்படி ஆப்ரேஷன் பண்ணோன்னு சொன்னாங்க எப்படி சார் இது? நட்ராஜும் இல்லை, அவனு ஒன்று போயிட்டான்.
உங்களுக்கு சப்போர்ட் அவன் தான். ஏதோ ஒன்று டெக்னிக்கல் ஐடியாவுக்கு பக்கத்தில் வேணும்.
வேணும் சரி, அவன் போய் கூப்பிடுவாங்க. சார் வேண்டாம் சார், இல்லை இன்றைக்கி ஆப்ரேஷன் ஆகணும்,
நைட்டு 9 மணிக்கு
இல்லை இப்போ போகணும், போய் அவன் இருக்கிற இடத்த நீ காட்டினானா, நாகராஜர் கூப்பிட்டு போய் காட்டினானா அவன் போய் பிடிச்சிட்டு அங்கேருந்து அவனை போய் இன்றைக்கே எல்லாம் முடிச்சிடணும், ஆப்ரேஷன் இன்றைக்கி க்ளோஸ் பண்ணணும், முடிச்சிடணும்.
வீரப்பனே முடிச்சிடணும்.
சார் இப்போ எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியாது சார், 25க்கு தான் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிருக்கிறோம். அதுக்கு முன்னாலே வந்து இப்படி சொல்கிறீங்களே, இப்போ வீரப்ப எங்கே இருக்கானோ தெரியாது, இவன் குருநாத்தன் வந்திருக்கானோ தெரியாது, நீங்கள் சடனாக வந்து இப்படி சொல்கிறீங்களே எப்படி சார் இது? இன்றைக்கி என்ன பேசுனீங்க மீட்டிங்கில், இன்றைக்கி என்ன எப்படி மாற்றுறீங்க நீங்கள்? அதெல்லாம் முடியாது சார். ஏ என்ன நீ பேச்சுக்கு பேச்சு கொடுக்குற, ஆர்டர் எனக்கே நீ பண்ணுற, SP நீயா நாயா? நானா? எனக்கே ஆர்டர் நீ பண்ணுற நீ? அப்படியே அடிக்கிற மாதிரி அப்படியே சும்மா டென்ஷன் அப்படியே பேசுகிற.
டென்ஷன்.
என்ன ஆர்டர் எனக்கு பண்ணுற, SP நீயா நானா? சார் SP நீயே, நீங்களே,
நான் SP இல்லை,
நான் அல்ல. அன்னைக்கு என்ன ஆச்சு அங்கே மீட்டிங்கில் ஐஜி அவர் முன்னாலே என்ன ஆச்சு, 25ஆம் தேதி பண்ணலான்னு தான் சொன்னேன். இப்போ அங்கே போய் பார்ட்டி இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? வேண்டாம் சார் இப்படியே பண்ணலான்னு. நீ சொன்ன மாதிரி இல்லை, நான் சொன்ன மாதிரி தான் ஆகணும், நான் சொன்ன மாதிரி தான் நீங்கள் பண்ணும். நான் பண்ணுறதில்ல சார், நான் வரதில்லை சார், நீங்கள் பண்ண நீங்கள் சொல்கிற மாதிரி நான் பண்ணுறதில்லை, வரதில்லை. நான் எந்திரிச்சு சடனாக எந்திரிச்சு சும்மா ஸ்டேஷன்லேருந்து பட பட படனா, ஏய் முத்துராம், ஏய் முத்துராம், ஏய் பா ஓகே சார், வரல, ஓகே சார், நான் வரதில்லை, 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 போய் சார், நான் வரதில்லை சார்.
கிளம்பு வந்துட்டீங்க,
SP நீங்கள் உங்கள் போலீஸ்காருக்கு நீங்கள் SP, எனக்கு ஒன்றும் SP இல்லை, நீ நான் வரதில்லை, நீயே பண்ணு போங்க, நான் பண்ணுற வரதில்லை போ போன்னு சும்மா திட்டிட்டு போயிட்டே இருந்தேன். போய் கடைக்கால திருப்பி அங்கே அப்போது கொட்டாய் இருந்தது, சினிமா கொட்டாய், அங்கே படம் ஓட்டி இருந்தது தியேட்ரு, அங்கே பொட்டி கடை இருந்தது.
கடைக்கு வந்துட்டீங்க. தியேட்டரு
அங்கே போய் இந்த டென்ஷன் ஆச்சு போய் ஒரு சிகரெட் வச்சுட்டு போய் உக்காந்துட்டேன். அப்புறம் அங்கே திருப்பி டிரைவர்னு அனுப்புனாங்க, கூப்பிட்டு வாங்கன்னு. அந்த சிவானார் ஒருத்தர் டிரைவர், ஜீப் டிரைவர், அப்போ இங்கே ராமபுரத்தில் இன்ஸ்பெக்டர்கிட்ட டிரைவராக இருந்தார். அவர் என் கடையில் சாப்பிட்டு கடனை மாதக்கணக்கில் மாதத்துக்கு பில் கொடுக்கணும்.
பில்
கொடுக்கல சார், கொடுக்க சார்னு ஒரு வாட்டி கேட்டிருந்தேன். என்னடா உனக்கு பணம் வேணும்னு இழுத்துட்டு போயிருந்தேன். ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போய் அடிக்கிறது வந்தேன். திருப்பி நான் அவனை பிடிச்சி பணம் கொடுத்துட்டு போடான்னு இழுத்துட்டு வந்து எனக்கும் அவனுக்கு சண்டையாக இருந்தது. அவன் வந்தாரே, ஏய் போயா, நீ என்ன பெரிய மனுஷன், நீ ஒரு ஆள், நான் வரமாட்டேன் போயான்னு. அவனுக்கு எனக்கு ஏற்கனவே சண்டை, நீ எல்லாம் ஒரு ஆள், நான் வரமாட்டேன் போயான்னு அனுப்பிட்டேன்.
சண்டை
சொன்ன உடனே அவன் திருப்பி ஜீப் எடுத்துகிட்டு வந்துட்டு ஸ்டேஷன் வந்தால் வரமாட்டேன் சார் வரமாட்டேன்னு, அங்கே சினிமா டென்ட் புட்டி கடையில் உட்காந்துருக்க வரமாட்டேன்னு சொல்கிறேன், என் மேலே சண்டை போடுறான்னு இவன் சொல்லிட்டான்.
சொல்லிட்டான்.
அதுக்கப்புறம் சக்கிலாம அதை ஜீப்பில் உக்காந்துட்டு வந்துட்டாங்க.
அவரே வந்துட்டார்.
அப்புறம் வந்து கூப்பிடன்னு கூப்பிட்டாங்க. சார் சக்கில் அகமது மேலே ஒரு மரியாதை சார். முத்துராம் இல்லை சார் நான் வரல, ಬರೋದು ಬೇಡ ಬನ್ನಿ ಇಲ್ಲಿ, ಬಾಯಲ್ಲಿ ಮಾತಾಡೋಣ ಇಲ್ಲಿ.
இங்கே வா,
என்ன சார், நான் ஏற்கனவே மாதேஸ்வரன் மலை எல்லாம் சொல்லிட்டேன், வேண்டாம் 25ஆம் தேதி தான் ஆப்ரேஷன் பண்ணலாம்,
பெஸ்ட்டு
அவர் பெரியவர்களாக பேசுன மாதிரி இப்படியே பண்ணலான்னு பல தடவை சொல்லிட்டோம்.
சொல்லிட்டேன்.
அவர் ஒத்துக்கிறத மாதிரி இல்லை. இன்றைக்கி ஆகணும் இப்போவே ஆகணும் அன்னு அடை பிடிக்கிறாங்க. நான் எல்லாம் சொல்லி ஒன்றுமே அவர் கேட்குற மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் தான் சரி உங்கள் இஷ்டம் என்னமோ பண்ணுங்கள், உனக்கு எப்படி சொன்னாங்களோ அப்படியே நான் சொன்ன மாதிரி தான் நடக்கணும்னு அவர் சொன்னாங்க. சரி நானும் சும்மா இருக்கிறேன். ஏன் உனக்கு என்ன பை சான்ஸ் இந்த veerappan கோஷ்டி 25க்கு அங்கே இல்லை, கல்யாணம் நடக்கலை, வேறு பக்கம் போயிட்டாங்கன்னா இது எல்லாமே நிமிடம் ப்ரீ பிளான், தப்பிச்சு விட்டுட்டான்னு ஒன்று உள்ளே எடுத்துகிட்டு போகிறதுக்கு இவர் ரெடியாக இருக்கிறாங்க. போலீஸ் புத்தி இது.
போலீஸினுடைய புத்தி இதுதான்,
இவ்வளோ வரைக்கும் நல்லது செஞ்சுருக்கிறேன், வேண்டாம் நான் எவ்வளோ தூரத்துக்கு சொல்லிட்டேன் கேட்கல. சரி நம்மளுக்கு என்ன உனக்கு தெரியாது, வா நாளைக்கு இவ்வளோ இவ்வளோ நல்லது பண்ணிட்டு நாளை எச்சு கம்மி அவன் கிடச்சிட்டா நல்லது, பை சான்ஸ் மிஸ் ஆச்சேன்னா இவனே போய் சொல்லிட்டா ஆனால் நாளைக்கு உன்னை உள்ளே போட்டுருவாங்க, இதெல்லாம் வேணுமா, வேண்டாம் வா என்னமா விட்டு வா. அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு, என்னடா இது எதுக்குடா இப்படியெல்லாம் பண்ணுறாங்க. சரி இவர் சொல்கிறது ஒரு நியாயமான இருக்குது, சரி என்னமா விட்டு நம்மளுக்கு என்ன நட என்ன மட்டும்.
தேவையில்ல.
அதுக்கப்புறம்
ஸோ veerappan ஆப்ரேஷன் இவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போவாங்கிற நம்பிக்கை இல்லை.
நம்பிக்கை இல்லை. சரி நடுங்கப்பா, நான் என்ன பண்ண, உங்கள் இஷ்டப்படியே என்னமோ பண்ணுங்க, ஆர்டர் நான் என்ன பண்ண முடியல, நீங்கள் அவர் தான் SP ஆர்டர் பண்ண என்னமோ பண்ணிட்டு நடன்னு போய் அங்கிருந்த ஒரு ஜீப் எடுத்துகிட்டு போய் அன்னூரில் போய் நடராஜனை எழுப்பிட்டு வந்து அவரும் அப்படி தான் சொல்கிறாங்க.
கூட்டிட்டு
என்னடா இப்படி சொல்கிறாங்க இவங்க, அன்றைக்கி சொன்னது என்ன இப்படி பண்ணுறாங்க, அண்ணா இப்போ இப்படி தான் சொல்கிறாங்கன்னு. சரி என்னமா விட்டு வாண நீ, அது என்ன நடக்குது நடக்கட்டு வானான்னு அவரை கூப்பிட்டு வந்து அப்போ இங்கிருந்து போகிறக்குள்ளே ஒரு 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சு, 10, 10:30 மேலே ஆயிடுச்சு.
டைம்
அப்போ ஒரு அம்பார் செட்டர் எடுத்துட்டாங்க.
நானும் நட்ராஜ் மட்டும்
கார் ஸ்கூட்ரு அவங்களாம் கார்
ஸ்கூட்ரு கார் இல்லை ஸ்கூட்டரு காரு. சரி, நம்மளுக்கே தெரியாது. ஒரு 22 பேர்னு ஒரு லாரியில் போலீஸ் பின்னாலே வந்திருக்குது.
போலீஸ் உங்களுக்கு பின்னால்
ஃபஸ்ட்டு SP இவர் அம்பர்செட்டில் சக்கிலம் அது ஒரு டிரைவர்.
சைலம் அது
நானும் நட்ராஜ் இவர் பைக்கில் வந்துட்டோம், முதல்ல போய் ரெடி பண்ணுறோம். சரி, இப்போ ஒரு ஜீப், ஒரு அம்பர்செட்டர் கார், ஒயிட் காரு, அதுக்கு பின்னால் ஒரு லாரியை ஒரு 2 கிலோமீட்டர் பின்னாலே ஒரு மாரளின்னு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூல்கிட்டே நிறுத்திட்டு இவர் மட்டும் வந்துட்டாங்க. வந்து சரி வந்த உடனே சரி அவனை புனா திருப்பி மாமூலி நாகராஜன் போய் கூட்டு எழுப்பி, டே டே வந்துட்டாங்க ஐயா, இவரெல்லாம் வந்துட்டாங்க, SP இவரெல்லாம் வந்துட்டாங்க, உங்களை பார்க்கணுமாமா, போய் குருநாதனா எங்கே இருக்கிறான் இப்போ? ஆனால் இங்கே தான் இருக்கிறானா?
ஓ, அன்னைக்கு இருக்கா குருநாதன்?
இருக்கிறானா? சரி அப்பா நல்லதாச்சு சாமி, இன்னைக்கு இல்லாத இங்கே இருந்தானா திருப்பி அங்கே போயிட்டு இதை என்ன பண்ண முடியாது. சரி நடா கூப்பிட்டு போகலான்னு அவன் நாகராஜனை அங்கேருந்து ஊர்லேருந்து வீட்டிலேருந்து கூப்பிட்டு வந்து இங்கே திண்ணலி சத்தியமங்கலத்தை பஸ் ஸ்டாண்டு மெயின் ரோட்டில் பஸ் ஸ்டாப்பில் அங்கே வண்டி நிறுத்திருக்கிறாங்க.
பஸ் ஸ்டாப்
அங்கே கூப்பிட்டு வந்து இப்போ என்ன பண்ணணும்? சரி போய் இப்போ யார் இருக்காங்க இங்கேன்னு, குருநாத் இருக்கிறான். அதே இப்போ பேசின பாரு, அவன் அந்த ஆள் தான் இருக்கான். சரி அவனை கூப்பிட்டு வாங்க. ஏன்னு கூப்பிட்டு வர்றீங்க? அதான் கன் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம், நீ பார்த்துட்டு அதை போய் நீனு அண்ணன்கிட்ட சொல்கிறதுக்கு வந்திருக்காங்கன்னு கூப்பிட்டு வாங்க.
அண்ணாட்ட சொல்லு,
சரி சார் அவர்கிட்ட. அதுக்கப்புறம் நானும் நாகராஜ், நான் இவன் நட்ராஜ் இங்கே இருந்துட்டேன். நானும் நாகராஜ
காட்டுக்குள்ளே போகிறேன்.
காட்டுக்குள்ளே போகிறோம். போய் அங்கே போகிறதுக்குள்ளே பச்சை எச்சுக்கமே 11 மணி 11:30 மணி ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு.
போய் அவன் போய் அதே மாமூலி சிக்னல் எல்லாம் கொடுத்து பார்த்தோம்.
சிக்னல்
சரி இருந்தால் அவன் ஏன் இந்நேரத்துக்கு இன்னும் எப்போ வந்துட்டீங்க அண்ணா? இப்படி வந்திருக்கிறாங்க, அந்த கன்னெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, நீங்கள் சொன்னீங்க அதே மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க, வந்து பார்த்துட்டு உங்களுக்கு அந்த கன்று பிடிச்சிருந்தாண்ணா போய் அண்ணன் சொல்லிடுங்க,
அடுத்தது பேசிக்குவோம்.
அடுத்து பேசிக்கிறாங்க. ஏ அவரை அங்கேயே அலங்காட்டுக்கு கூட்டு வந்துரு. அவர் வரமாட்டாங்கப்பா அண்ணா, அவர் வரமாட்டாங்க, அவரு டெல்லிக்காரரு, அவரெல்லாம் இங்கே வரைக்கும் வந்திருக்கிறதே நம்மளுக்கு பெருசு.
பெரிய முதலாளி பெருசு,
நம்ம அவருக்கெல்லாம் தெரியாது, பயப்பட்டுட்டு இருக்கிறாங்க.
காட்டை பற்றியே தெரியாதவங்களுக்கு
சும்மா என்னமோ நான் அவரை பார்க்கணும், உங்களால் பார்க்கணுன்னு தான் ஒரு இதுக்காக வந்திருக்கிறாங்க. உனக்கு தேவை இருந்தால் கன் தேவை இருந்தானா அண்ணன் சொல்லியிருக்கிறோம், நீ வா, இல்லைன்னா நான் ஒன்று பண்ண, நான் நாளைக்கு வீரப்பனை கிடைச்சேன்னா ஆனால் கூப்பிட்டு வந்திருந்தோம் குருநாத்தா வந்து வரமாட்டேன்னு சொல்லிட்டேன்னு சொல்லிடுவோம்.
நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. வரமாட்டேன்ட்டான்.
இஷ்டம். ஆமாம், அப்படியா, அங்கே வரணுமா, சரி வா. சரி, அப்போ ரெண்டு பேருமே அந்த மூட்டை முடுக்கெல்லாம் எல்லாம் வச்சுட்டு எடுத்து வச்சுட்டு அந்த சாந்தினி ஒரு கன்று இவன் ஒரு கன்று எடுத்துட்டு புறப்பட்டு வந்தாங்க.
அவங்க எடுத்த இடத்துல வச்சுட்டு சொல்ல மாட்டேன்
வந்து இங்கேருந்து மெயின் ரோடு எங்கே இருக்குது பக்கா அந்த பள்ளம் ஒன்று இருக்குது.
பக்கம்.
அந்த பள்ளத்தில் போய் நின்றுட்டு இங்கே வர சொல்லு,
ஓ, இங்கே வர சொல்லுங்க.
இங்கே வர சொல்லுன்னு சொல்கிறேன். நீ எந்த காரணத்துக்குன்னு கார் விட்டு இறங்க மாட்டாங்க, அவருக்கு பயம்
forest பற்றி தெரியாது.
தெரியாது. நீ வந்தான்னா வந்து பார்த்துக்க. அவர் இங்கே வரைக்கும் வந்திருக்க, நீ இங்கிருந்து அங்கே வர மாட்டேவையா?
டெல்லியிலேருந்து வந்திருக்காரு.
வந்திருக்காங்க, பாம்பே டெல்லியிருந்து அவர் வந்திருக்காங்க, நீ இங்கிருந்து இங்கே வர மாட்டேன்னா அவருக்கு என்ன?
இதெல்லாம் நீங்கள் தான் பேசி புரிய வைக்கிறீங்க.
அவருக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை, அவர் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு தான், நம்மளுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது அண்ணன், நீ சொல்லிடுவோம் போய். அண்ணா இங்கே வர சொல்லு, என்ன இங்கே வருதுண்ணா, ஏன் பயமா அண்ணா? என்னத்துக்கு ரோட்டில் இப்போ நின்று பேசுறது? ஒன்றுமே இல்லை. இந்நேரத்தில் யார் 12 மணி நேரத்தில் யார் வர்றாங்க இந்த அலங்காட்டில்?
வந்தாலும் நமக்கு தெரிஞ்சவனா தரப்ப நாங்கள் பார்த்துக்குறோம்.
பார்த்துக்கிறவா. சரி, ஒரு தைரியமாக வந்தா வந்து உடனே காரில் வாங்க வெளியேங்க. யாருமே ஓர வர பரவாயில்ல பார்க்குறாங்க, உள்ளே உக்காந்துட்டு பேசுங்க.
ஆமாம், வெளியில் துப்பாக்கியோட நின்றுட்டு.
ஏ ஏற்கனவே சிக்கலை வந்து தெரியுமில்ல?
ஆ,
ஆ ஐயா, ஆ சரி சரி வா வா வந்து சைக்கிளாக இருந்துட்டாங்க. கார்லேருந்து கீழே இறங்கி ஷேக்கிங் பண்ணாங்க.
கை விடு
சரி அச்சிச்சி, அவரு தான் பண்பேக்கார், அவரு தான் முதலாளி. கன்னை அப்படியே காட்டுறாங்க, இருக்குது உள்ளேன்னு.
கட்.
வாங்க வெளியே உட்காந்து பாருங்க அண்ணா, நீ உலகில் உள்ளே போய் பாருண்ணா. யா நீ அந்த கன்று வேணுமில்ல, போய் பாருண்ணா, உட்காந்து போய் பாருங்க. நான் அதுக்கு சார் அப்புறம் கன்று எடுத்துகிட்டு உள்ளே காருக்குள்ளே பின்னால் சீட்டில் அந்தாண்ட ஷக்கீல் அகமது ஹரிகிருஷ்ணன் உட்காந்துருக்காங்க. அவன் பக்கத்தில் போய் இவன் போய் கன்று வச்சுட்டு உட்காந்துட்டான்.
துப்பாக்கியை பார்த்தோன்னா உள்ள உட்காந்துட்டான்.
அதுக்கப்புறம் இவரு சைக்கிள் பக்கத்தில் இறங்கி உக்காந்து டோர் போட்டுட்டாங்க.
ஷகில் பக்கத்தில்
சரி, அப்புறம் அவர் தான் அறிமுகப்படுத்தி, இவர் தான் பாம்பேக்காரர் டெல்லிக்காரர்.
நீங்கள் முன்னால் வந்துட்டீங்க
முன்னால் காரில் முன்னால் அவன் டிரைவர் இறங்கி போயிட்டான். ராஜ சப் இன்ஸ்பெக்டர் போய் மரப்பில் உட்காந்துருக்கிறான். நட்ராஜு இந்த சாந்தினி மட்டும் வெளியே பேசிட்டு நின்று இருக்கிறாங்க கார் முன்னால் பக்கத்தில். நான் டிரைவர் சீட்டில் முன்னால் வந்து உக்காந்துட்டு இப்படி திரும்பி இப்படி உட்காந்துருக்கேன். அந்தாண்ட இங்கிருந்து திரும்பி இவருக்கு தமிழ் தெரியாது, ட்ரான்ஸ்ஃபர் இது பண்ணணுமல்ல, தமிழ் தெரியாது இவருக்கு, கன்னடா தெரியாது.
பேசிட்டு டிரான்ஸ்லேஷன்.
அப்புறம் இவருக்கு ஏற்கனவே இருக்க சைக்கிள் அகமதுக்கு இவருக்கு பரிச்சயம் அறிமுகம் இருக்குதுல்ல. அப்புறம் தான் இவர் தான்
பெரிய முதலாளி
பெரிய முதலாளி, இவர் தான் கண்ணில் எடுத்துகிட்டு வந்தாங்க பாருங்கன்னு. அந்த மேக்சின் கழட்டிட்டு
கண்ணை கொடுத்துட்டார்.
கன் கொடுத்தாராங்க. கன் கொடுக்கும்போது இவன் இந்த கன் இருக்குதல்ல, இது கையில் இருக்குது.
குருநாதன் கையில் இருக்க கண்
அதுக்கப்புறம் இந்த கன்று எவ்வளோ எவ்வளோ ஈடு ஒரு ஒரு டைமுக்கு எத்தனை ஈடு ஆகும்னு, 2 ஆகுதுன்னு. ஓ டபுள் பேரலான்னு, ஆமான்னு முடிச்சு எல்லாம் காட்டினான்.
டபுள் பேரல்
தோட்டம் திருப்பி போட்டு காட்டு லாக் பண்ணி காட்டினான். இப்படி ரெண்டே தானே. சரி, அவன் காட்டினதுக்கப்புறம் இவர் இந்த மேக்சனில் இந்த இதெல்லாம் புல்லட் இருக்குதல்ல, ஒன்றுன்னா ஒன்றுன்னா இந்தாண்ட இந்தாண்ட லோட் பண்ணுறது
சரி.
இவர் காட்டுறாங்க. இப்படி லோட் பண்ணோன்னு,
ஓ, AK-47 மேகசினில் தோட்டம் லோட் பண்ணுறது
லோட் பண்ணுறது இப்படி ஒன்று இப்படி ஒன்று தோட்டம் எடுத்து எடுத்து லோட் பண்ணுறதுக்கு இப்படி பண்ணும். இந்த இதுக்கு 60 36 60 எவ்வளோ ஈடாகுது, 18 18 எவ்வளோ இது அன்றைக்கி சொன்னாங்க.
நல்லா போட்டு காட்டுறார்.
இப்படின்னு காட்டினாங்க. அதுக்கப்புறம் மதியத்தில் இந்த கன்னில் எவ்வளோ யானை அடிக்க முடியுமா, அந்த இதில் என் தலை எவ்வளோ யானை அடிச்சிருக்காங்க, என் தலை கூதல் எவ்வளோ இருக்குதோ அது அவ்வளோ அடிச்சிருக்கேன் யானைன்னு ஒரு முட்டா முடுக்கு ஆனை அடிச்சிருக்கிறேன் இந்த இதே கன்னில் நான் பெருமையாக சொன்னேன்.
தலையில் எவ்வளோ முடி இருக்கோ அவ்வளோ யானை.
அப்படியா, சரி சரி. இது கன் கொடுக்கும்போது அப்படி என்ன, சரி கன் எடுத்து சரி என் கையில் எடுத்து கொடுத்தாங்க. இவன் டபுள் பேரல் கன்று, இவங்க இந்த கன்று கொடுக்கணுமல்ல, இந்த கன் கொடுக்கும்போது அந்த கன்னை என் கையில் எடுத்து கொடுத்துட்டாங்க.
ஆமாம்,
நான் அப்படியே வச்சுக்கிட்டேன் சைடில். இதெல்லாமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு லோட் பண்ணுறது இப்படி கன்னை இப்படி எல்லாம் தோட்ட இந்த சைஸ் பார்க்குறாங்க. இந்த புல்லட் சைஸ் இல்லை, அந்த பேரலு ஹோல்ஸு இந்த சைஸ் இருக்குதா இந்த சைஸ் இருக்குதான்னு பார்க்குறான்.
புல்லட் சைஸ் பேரல் ஹோல்ஸு
இந்த மாமூல் விரல் விட்டு பார்க்குறான், சின்ன சைஸா இல்லை பெரிய சைஸா, இதை சுற்றலால இதெல்லாம் வருதில்ல அந்த மாதிரி கன்னான்னு எல்லாம் பார்த்துட்டு எல்லாம் பார்க்குறேன்.
விரல விட்டு பார்க்குற பெருசா
இப்படியே எல்லாம் கன் மேலே எனக்கு இதாச்சு. லோட் பண்ணுறது பார்க்குறா, பார்த்தாச்சு. இப்படி பண்ணணும், இப்படி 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 காட்டணுன்னு, திருப்பி வேணுமுன்னா இப்படி லோட் பண்ணணும் எல்லாம் காட்டுறாங்களே. இதெல்லாம் காட்டிட்டு எல்லாம் இது பண்ணும்போது வேலையை பற்றி பேசிகிட்டே சொல்கிறாங்க. என்ன வேலை பேசுகிறீங்கன்னு. இவர் 2 லட்சம் என்னமோ சொன்னாங்க. ஏ அவ்வளோ எல்லாம் ஆகுறதில்ல, 1 லட்சத்துக்கு கொடுக்க முடியுமா அப்படி இப்படி, உங்கள் பதார்த்தத்துக்கு எவ்வளோ ஆகுதோ நம்ம பதார்த்தத்துக்கு பேசல இது அப்படி இப்படின்னு 1,30,000 என்னமோ சும்மா வேலை ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிகிட்டே சும்மா பேசிகிட்டே இருக்கிறாங்க.
பேசி முடிவு
இவன் கன் எடுத்துகிட்டு இப்படியே பார்க்குறான் பேசிட்டேன். அப்போ தான் அவர் இந்த ஆண்டை இவனுக்கு ஃபுல்லாக இந்த கன்னு மேலே எல்லாம் கவனம் போயிடுச்சு.
குருநாதனுக்கு
ஒரு நாத்திற்கு இவர் என்ன இவர் என்ன இவர் மறந்துட்டா
யாருன்னு தெரியல, துப்பாக்கியினுடைய மோகத்தில் இருக்கான்.
முகத்தில் இருக்கிற இவரெல்லாம் நம்பாளதா இந்த இவர் ஒரு டவுட்டே இல்லை இவனுக்கு. இவர் அப்படியே மொள்ள இப்படி இப்படி ரிவால்வர் இவர் இப்படி எடுத்தாங்க, இவர் இந்த ஆண்டு இவர் எடுத்தாங்க. நான் அப்படியே பார்த்துட்டு இருக்கிறேன், பேசிகிட்டே இருக்கிறேன்.
எடுத்து இப்படி இப்படி வச்சாங்க ரெண்டு பேருமே. அம்மான்னு எந்திரிச்சேன். இப்படி எந்திரிச்சு இதை இது பண்ணுறது கன்று எப்படி பார்த்தா நான் எந்திரிச்சு அவனுக்கு பிடிச்சிட்டேன்.
உங்கள்கிட்ட
திருப்பி நான் இங்கிருந்து நான் அவனுக்கு கண்ணை எடுத்து நான் பிடிச்சிட்டேன். ஓ பிடிச்சிட்டேன். இது இவர் ரெண்டு பேரும் இப்படி ஐயோ அம்மா ஐயோ அம்மா அம்மா அம்மான்றா. ஐயோ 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 அம்மா அம்மா ஐயோ. நான் அங்கே சும்மா அட்ட வெட்டு வெட்டு வெட்டுன்னு. அதுக்கப்புறம் ஏய் ஏய் இதை எடுத்து பேடி எடுத்து பேடி எடுத்து எடுத்துக்கோ எடுத்துக்கோ பாருன்னு அம்மா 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 எந்திரிச்சாலும் சுற்றுவேன் சுற்றுவேன். எல்லாம் மூணு பேரும் பிடிச்சிட்டு பாரு. திருப்பி வந்த உடனே அந்த பேடி அவன் டிரைவர் அங்கேயே வெளியே வச்சுருந்தான். ஓடி எடுத்து ஓடி வரக்குள்ளேயே அந்த பொண்ணு எடுத்துருக்குறாங்கன்னு
இல்லை, அந்த லேடி
அவன் நட்ராஜ் பிடிச்சிக்கிட்டு எடுத்து பிடிச்சிட்டு அவனை
பிடிச்சிட்டான். லாக் ரெண்டு
லாக் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் வந்த உடனே ஒரு காரில் பேடி பின்னால் போட்டுட்டாங்க.
ஹேண்ட் கப் போடுறாங்க, விலங்கு
ஹேண்ட் கப் போட்டாங்க, விலங்கு போட்டுட்டாங்க. போட்டு வெளியே இழுத்துட்டாங்க.
அட்டி
இழுத்துட்டாங்க. காரில் கீழே இழுத்துட்டாங்க.
ஓ, கார்லேருந்து வெளியே எடுத்துறாங்க.
இழுத்துட்டு அப்படியே அதுக்குள்ளே ஒயர்லெஸ் பண்ணுறாங்க. ஒருத்தருக்கு சவுண்டே இல்லை. இப்போ 22 பேர் இங்கே லாரில் வந்துருக்குறாங்களே, அவர் நீ தெரியாது.
ஓ, அது உங்களுக்கு தெரியாது
இவர் ஒயர்லெஸில் இவர் இது பண்ணுறாங்க, ஒருத்தரும் இல்லை. என்ன இவர் என்ன இது பண்ணுறாங்க. திருப்பி இங்கே பிடிச்சிட்டு அந்த காரில் அந்த சாந்தினை போட்டு எடுத்து இழுத்து போட்டுட்டு அந்த காரை மலைக்கு எடுத்துகிட்டு போவோம். அங்கே போய் அவனை அங்கே அது என்ன ஆயிருக்குதோ என்ன தெரியாதுன்னு இவருக்கு பயம் வந்துருச்சு. எல்லாம் போலீஸ்காரன் சுட்டிட்டாங்களோ கோஷ்டி வந்து இன்னும் இவருக்கு பயம் வந்துருச்சு.
veerappan பக்கத்துலேருந்து வந்து பிடிச்சாங்களோன்ட்டு.
பிடிச்சிட்டாங்களோ என்னமோன்னு இவருக்கு பயம். இவன் இங்கே பிடிச்சிட்டு கன்னில் சரி அங்கே போய் அங்கே லாரில் வந்திருக்கிற எஸ்டேப்காரர் என்னன்னு போய் பாருங்கன்னு போய் பார்க்குறாங்க. இவரெல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க.
அந்த 22 பேர் லாரியில்
லாரில் போய் எழுப்பி அதுக்கப்புறம் எல்லாம் ஓடி வந்தாங்க. ஓடி வந்ததுக்கப்புறம் இவரு ஏற்றி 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 ஏற்றுறாங்க சும்மா. உங்களை நம்பி நாங்கள் இந்த ஒரு ஆப்ரேஷனுக்கு வந்திருக்கிறோம், நீங்கள் எல்லாம் அசால்ட்டாக தூங்கியிருக்கிறீங்க, மிச்சம் கம்மியாச்சு என்ன பண்ணுறது? இவன் யார்? இவன் இங்கே இந்த 22 பேருக்கு எட்டு இருக்கிற உன்னை சஸ்பெண்ட் பண்ணி உன்னை அப்படி பண்ணி இப்படி பண்ண நான் சுமனம் இப்படின்னு எல்லாம் தர்றேன்.
அவங்களுக்கு எதுவும் சொல்லலை, அதனால படுத்து தூங்கிட்டாங்க.
இது ஒன்றுமே இல்லை, தெரியாதவருக்கு சும்மா என்னமோ வந்திருக்கிறோம். அங்கே சொல்லியிருக்கிறாங்க, பொசிஷன் பார்த்துட்டு ஏதோ ஒன்று கூப்பிடுவான்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எதுவுமே என்ன சொன்னாங்களோ என்னவோ தெரியாது, நிம்மதியாக இருந்தாங்க.
அதனால தூங்கிட்டாங்க.
அப்புறம் அவள் நான் மாதேஸ்வர மலைக்கு அந்த அம்பாசேட்டர் காரில் போட்டு நம்ம நட்ராஜனும் இப்படி போயிட்டான்.
நான் சாந்தினி நடராஜன் போயிடுறாங்க,
எல்லாமே மலைக்கு அப்படியே கூப்பிட்டு போயிட்டாங்க. இவனுக்கு அப்படியே இந்த ஆண்டு விலங்குக்கு பின்னால் இதுக்கு ஒரு கவுரு, காலுக்கு ஒரு கவுரு, எல்லாமே ஒரு யானை கட்டுறாங்களே அந்த மாதிரி கட்டி அந்தாண்ட இந்தாண்ட ஆளை போலீஸ்காரன் பிடிச்சிக்கன்னு சொல்லிட்டு அடே ஏற்றனை ஏற்றுனாங்க.
பிடிச்சிக்கிட்டேன்.
இப்போ எங்கே இருக்கிறா veerappan?
ஐயா அங்கே தான் இருக்கிற ஐயா, ஐயா என்னை கொல்லாதீங்க ஐயா, என்னை விட்டுருங்க ஐயா, ஒன்றுமே பண்ண நான் காட்டுறேன் ஐயா, ஐயா நீ உன்னை காட்டிட்டானே வீரப்பனை தோர்ஸ் விட்டுற காட்டிட்டானே உன்னை ஒன்றும் பண்ண மாட்டோம், நட எடுத்து எடுத்து நட.
விட்டுறாரு,
ஐயா எங்கே போகணுமே தெரியாதானே ஐயா, இப்போது எனக்கு எல்லாமே மறந்துருச்சு ஐயா, இவ போலீஸ்கார் பிடிச்ச உடனே எனக்கு எல்லாமே எங்கே போகணும் எந்த பக்கம் போகணும்னே தெரியாது ஐயா ஐயான்னு சொல்கிறேன்.
போயிடுச்சு.
நான் இந்த மலை ஏறுற வரைக்கும் நான் இடத்த காட்டுறேன், இருக்கிற இடத்துக்கு கூப்பிட்டு போறியா?
காட்டுறேன்,
ஆ இந்த மலை ஏறினதுக்கப்புறம் நான் இடத்த காட்டுறேன். சரி நட. அப்போ நைட் 12:30, அப்போது ராத்திரி 12, 12:15, 12, 12 ஒரு எச்சுக்குமே இருக்கணும்.
இருக்கணும்,
அந்த நேரத்தில் அவனை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு அங்கே அந்த அந்த கடையில் நம்ம அளந்த நம்ம ஊருக்கு தெரிஞ்ச காடு அது இளங்காடு, அது வரைக்கும் கூட்டிகிட்டு போகிறார்.
தெரிஞ்ச இடம்.
சிக்கரு குட்டேன்னு அதுக்கு பேர். அந்த குட்டை ஏற வரைக்கும் நான் எல்லாம் அங்கே தடத்துக்கு காட்டு கூட்டிகிட்டு போனேன். அதுக்கப்புறம் தடை தெரியுமாண்ணா? ஆ இப்போ நான் போகிறேன் தெரியுமாண்ணா. சரி முன்னாலே விட்டுட்டு போலீஸ்காரன் அப்படியே கவர் பிடிச்சிட்டு பின்னாலே எல்லாம் கவர் பிடிச்சிட்டு நடேன்னு. ஒருத்தரும் டார்ச் போட முடியாது நைட்டில், யாரும் அப்படியே ஒரு இதிலே போகணும்,
ஓ, அந்த இருட்டுக்குள்ளேயே தான் போகணும், லைட் பண்ணணும்.
இருட்டுக்குள்ளேயே போகணும். டார்ச் விட்டான்னா அங்கே டவுட் வந்துடும் எங்கே இருக்கிறாங்களோ. இங்கிருந்து ஒரு எச்சு 8 கிலோமீட்டர் 9 கிலோமீட்டர் டார்ச்சில் ஒன்றுமே இல்லை, ஒரு இதில் அப்படியே அவனை முன்னாலே விட்டுட்டு எல்லாம் அப்படியே போலீஸ்காரர் 22 பேர். நான் அந்த சித்து செட்டின்னு ஒருத்தர் நம்ம குருட்டியூஸ் இருக்கார்
போலீஸ்.
போலீஸு, அவர் குருட்டியூஸ் இருக்காருன்னா நம்ம ஜாதிக்காரர் தான். அவர் ரொம்ப தைரியசாலிங்க. அந்த ஊரில் எல்லாரும் ஒரு மாதிரி தைரியசாலிங்க. அதில் அவரு தெரிஞ்சிருக்காங்க, இவருக்கு அவன் கையில் தான் கொடுக்கணும் இந்த ஆளை,
ஆ ஆ
தைரியசாலி. அவன் நம்ம ஜாதிக்காரதாவான்.
குருநாதன
நான் அந்த குரட்டியூஸில் இருக்கிறவன் ரொம்ப தைரியசாலிங்க. அவன் இவர்கிட்ட கொடுக்கணும். அவன் பார்த்தானே இப்படி தான் இருப்பான், ஆனால் அவன் கையில் தான் பிடிச்சி கொடுத்துட்றாங்க.
குருநாதனை
அவன் மலையில் போகும்போதெல்லாம் ஏ ஏன் மாமா ಅಂದ್ರೆ ಸಾಕು, ಏ ಬರಾನು மாமா, என்ன மாமா ಅಂದ್ರೆ ஏ வராது இப்படி.
நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு
என்ன மாமா உங்ககிட்டே கொடுத்துருக்கா, ಹೋಗ್ಬಿಡ್ತಾನೆ, நான் ನೋಡ್ಕೊತೀನಿ, ಹುಷಾರು ಹುಷಾರು ಮಾತಾಡ್ಕೊಂಡது. நம்மளுக்கு எல்லாமே ஆயிடுச்சு பாவா. இவன் ஐயா ஐயான்னு போகும்போதும் நம்மளுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா இப்படி பண்ணிட்டான், தோ சரி என்னமா ஆகட்டும் நடேன்னு.
பேஜாராயிட்டு
அதுக்கப்புறம் அங்கே கூட்டிகிட்டு போகிறதுக்குள்ளே 4:30 மணி
விடிஞ்சு விடிய டைம்
விடிஞ்சிருச்சு. அதுக்குள்ளே எல்லாம் போய் இந்த இடம் என்ன தான் சொல்லியிருக்காங்களே அங்கே எல்லாம் போய் ரவுண்ட் பண்ணாங்க. நான் என் கையில் ஒரு கன் இருந்தது, லோடிங் கன்று. சரி நானும் அப்படியே ஒரு கல் வாரமாக போய் உக்காந்துட்டேன். எல்லாம் ரவுண்ட் பண்ணாங்க. இப்போ எல்லாம் அப்படியே பக்கத்தில் போய் பார்க்குறாங்க, இல்லை அந்த இடத்துல இல்லை veerappan.
veerappan இல்லை.